Welcome to Rani akka kitchen. இன்றைக்கி நம்ம எலும்பு குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். எலும்பை வந்து நான் ஒரு கால் கிலோ எலும்பு வாங்கி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. மஞ்சத்தூளும் இதுவும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வாங்க நம்ம எலும்பு குழம்பு ரெடி பண்ணிடலாம். எலும்பு குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிட்டேன். குக்கரில் வந்து ஆயில் போட்டுக்கிட்டேன். ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் நல்லா காஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு வந்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டையும் இலை ஒரு ரெண்டு கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா வெடிக்கட்டும். நல்லா அது வெடிச்சிட்டு இருக்கும்போது நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் ஒரே ஒரு தக்காளியும் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வருதா ஸ்மெல்லு போட்ட உடனே?
இங்கிட்டும் கிடச்சிருக்கு.
இதுவும் கிடச்சிருக்கா? சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அதுவும் வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ காரம் சாப்பிடுவோங்கிறத தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதனால் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிள மெ மிளகாத்தூள் போட்டு நம்ம ரெண்டு பரட்டு பரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. எலும்பு குழம்புக்கு மல்லித்தூள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூளை போட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுக்குங்க. தும்மல் வருதா?
ஆமாம்.
மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த எலும்பு, அதை அப்படியே அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. நம்ம குழம்பு வைக்கிறப்ப கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சு வச்சிங்கன்னா நம்மளை கிளற கொள்ள இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கறி வேக வச்சேன் அந்த குக்கர்லேயே வந்து குழம்ப தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு அந்த குக்கரில் வச்சேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு கொதி கொதிக்க விட்டுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். குழம்பு பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கொதிச்சிட்ருக்கு. நல்லா குழம்பு கொதித்து நல்லா வந்து ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எலும்பு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தண்ணி குழம்பாக வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேணும்னு அவசியம் இல்லை. இந்த பாருங்கள், தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு ஒரு கொதி மட்டும் வரட்டும். சூப்பராக கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் எடுத்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அது கூட போட்டுட்டு இதை அதோட போட்டோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. சூப்பரான எலும்பு குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.